நெல்லையில் வான்முகில் அறக்கட்டளை சார்பில் கல்லூரி இளைஞர்கள் மத்தியில் ஜனநாயகத்தை வளர்த்திட கருத்தரங்குகளை, உரையாடல்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக நம்முடைய அரசமைப்பு சட்டத்தின் மூலம் ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் மற்றும் இறையாண்மை குறித்த மதிப்பீடுகளை இளைஞர்கள் மத்தியில் முன்னெடுத்து வருகிறது. பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் கல்லூரியில் நடைபெற்ற கருத்தரங்கில் கல்லூரியின் செயலர் புஷ்பராஜ் கருத்தரங்கினை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சமூக பணி துறையின் பேராசிரியர் பால்ராஜ் வரவேற்புரையாற்றினார். ஜனநாயகத்தின் மதிப்பீடுகள் குறித்த வான்முகில் அறக்கட்டளையின் செயல் இயக்குனர் வழக்கறிஞர் பிரிட்டோ அவர்கள் உரையாற்றினார். இக்கருத்தரங்கின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்கள் ஜனநாயகம் காக்க பாடுபடுவோம், ஜனநாயக மதிப்பீடுகளை வாழ்நெறியாக்குவோம் என்று முழங்கி இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பல வண்ண மைகளால் தங்கள் கை அச்சுகளை பிரச்சார பதாகைகளில் பெரும் ஆர்வத்துடன் பதித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கல்லூரியின் ஜனநாயக பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர் நன்றி உரையாற்றினார். இக்கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை வான்முகில் அமைப்பின் திட்ட மேலாளர் அருண்ராஜா, திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் முத்தையா, மாரியம்மாள், மாலதி, சிவசுந்தரம், ஜேசுராஜ் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அரசியலில் அனைவருக்கும் நீதி. எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம். தகுநிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுறச் செய்தல். தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்தோடு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் நமது அரசியல் நிர்ணய அவையில்
நமது அரசியல் நிர்ணய அவையில் ஏற்றுக்கொண்டு இயற்றி
ஏற்றுக்கொண்டு இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம்.
நமக்கு நாமே வழங்குகிறோம்.
ஒன்.
சாட்டடி சாட்டடி சாட்டடி.